الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العظيم. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப பருவத்திலே அவர்கள் ஆற்றிய அளப்பரிய தொண்டுகளை, சமூக சேவைகளை நாம் நினைவு கூர்ந்து வருகிறோம். ஆடுகளை மேய்த்தும் வியாபார குழுக்களில் இணைந்தும் தங்களின் வாழ்க்கையை இளம் பருவத்தை தொடங்கிய நபி அவர்கள் சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளை களைவதற்கு, சால்வ் செய்வதற்கு முன்வந்தார்கள். எல்லோருக்கும் பாதுகாப்பு பெருமானாருடைய முதல் திட்டமாக அந்த மக்காவிலே இருந்தது. எல்லோருடைய உயிரும் அங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வருகின்ற போது சண்டை சச்சரவு இல்லாத ஒரு சூழல் உருவாகணும், பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழல் வரணும். இருக்கிற பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது புதிய பிரச்சனைகள் தலையெடுத்து விடாமல் இருப்பதற்கு ரசூலுல்லாஹ் முயற்சி எடுத்தாங்க. அப்போது காபத்துல்லாவை சரி செய்கிற புனரமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருந்தது. எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அதை பிரிக்கின்ற போது முதலிலே ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து ஒரு இடத்துல வைத்து விட்டு தான் காபாவின் ஒவ்வொரு செங்கலாக எடுத்து அதை அவர்கள் கட்டினார்கள். கட்டி முடிக்கின்ற போது காபாவிலே அந்த கல்லை பொருத்த வேண்டிய ஹஜருல் அஸ்வத் கல்லை மூலையிலே வைக்க வேண்டிய ஒரு நேரம் வந்தது. யார் எடுத்து கொண்டு வந்து வைக்கிறதுன்னு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய கபீலாக்களில் உயர்ந்த குலமாக அவர்களுக்கு மத்தியில் செல்வாக்கு பெற்ற கபீலாக்கள் சொன்னது, நாங்கள் தான் வைக்கணும்னு சொல்லுச்சு. எல்லாரும் இப்படி சொல்ல ஆரம்பித்த உடனே அந்த கல்லை வைக்கிற பணி அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ எதை செஞ்சாலும் சண்டை வந்துடும், பிரச்சனை வந்துடும். இறுதியாக காபாவின் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு, கல்லை வைக்கிறது மட்டும்தான் இருக்குது. என்ன செய்வது? அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. நாளை காலையில் காபாவுக்கு அருகில் இருந்து வருகிற ஒருவரின் காலையில் விடியும் போது நம்ம எல்லாம் காபத்துல்லாவுக்கு போகணும். அப்படி போகும்போது காபத்துல்லாக்குள்ளே யார் இருக்காரோ அவருடைய தீர்ப்பு இறுதியானதுன்னு ஒரு முடிவெடுத்தாங்க. இன்னைக்கு காபாவினுடைய வளாகம் என்பது வெளியே இருக்கிறோம். அன்றைய காலத்தில் ஒருவருக்கு பிரசவம் ஆகாது இருக்கிறது, அவர் பிரச்சனையில் இருக்கிறார் என்றால் ஒரு நிமிஷம் காபத்துல்லா உள்ளே கொண்டுட்டு போயிட்டு வருவாங்க, உடனே பிரசவம் ஆகிவிடும். பெரிய பெரிய பிரச்சனைகள் அந்த காபாவின் உள்ளே நின்றாலே போதுமானது. காபா என்ற ஒன்றை சுற்றி நாம் வணங்குகிறோம், அது கிபிலாவாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய காலத்தில் காபா உள்ளே போய் வருவது என்பது சாதாரண வழக்கம், உள்ளே தான் தொழுவார்கள். ரசூலுல்லாஹ் கூட மக்கா வெற்றியில காபத்துல்லாவுக்குள்ளே தான் நின்று தொழுகை நடத்தினார்கள்.
அந்த அளவு ஒரு விசாலம் உண்டு. அதற்குள்ளே 3 தூண்கள் இருக்கிறது அல்லவா, அதில் ஒரு 4 சஃப் அளவுக்கு இடம் தெரியும் உள்ள. ஒரு சஃப்புல ஒரு குறைந்த நபர்களாக இருந்தாலும் ஒரு சஃப்பு இருக்க, சஃப்புகளாக அணிவகுக்க முடியும். அந்த அளவுக்கு உள்ள விசாலம் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் வெளியூர் போய்விட்டு, எப்போதுமே வழக்கம் காபத்துல்லா வந்துட்டு தான் வருவாங்க. வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் வெளியூர் போகிறதா இருந்தாலும் சரிதான், வெளியூர்லேருந்து உள்ளே பிரவேசிப்பதாக இருந்தால்தான் ஃபஸ்ட்டு விசிட் எங்கன்னா காபா. அதுதான் அவர்களுடைய எல்லோருடைய வழக்கமாக இருந்தது. ரசூலுல்லாஹ் வந்ததாலே அப்படியே அங்கே உறங்கி விட்டார்கள், அங்கே தங்கிட்டாங்க. மக்களெல்லாம் ஒன்று கூடி காபத்துல்லாவில் இருக்கிறவர் சொல்ல கேட்கணுன்ட்டு வந்து பார்த்தா ரசூலுல்லாஹ் உள்ளேருந்து வர்றாங்க. பெருமானாரை பார்த்த உடனே எல்லோருக்கும் சந்தோஷம், இவர் நீதியான மனிதராயிற்றே, இவருடைய சொல்லை நாங்கள் எல்லோரும் அங்கீகரிப்போம், இவர் என்ன விடை சொல்லுகிறாரோ அதுதான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவுடைய கல் பதிக்கின்ற அந்த பிரச்சனைக்கு என்ன முடிவெடுத்தார்கள் தெரியுமா? எல்லாருக்கும் அந்த சிறப்பு கிடைக்கணும்னு யோசிக்கிறீங்க. எல்லாரும் அந்த கல்லை கொண்டு போய் வச்சது யாருன்னா அவர் எல்லாருடைய பேர் வரணும், ஒரு குறிப்பிட்ட நபர் சார்ந்து இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் அந்த பெருமையும் சிறப்பும் கௌரவமும் கிடைக்கணும், அவ்வளோதான் அவங்க பிரச்சனை. ஒரு தான் வைத்திருந்த ஒரு போர்வை கீழே விரித்தார்கள், கல்லை தூக்கி போர்வையில் வச்சுட்டாங்க, எல்லாரும் பிடிங்கன்ட்டாங்க. முக்கியமான கிளைகள் 4 பேர் 4 பேர் பிடிங்க, 4 பேரும் அதை தூக்கினார். எல்லாருக்கும் சந்தோஷம், நம்ம தான் தூக்கிட்டு வந்தோம், நாமும் இந்த பணியில் இருந்தோம். எல்லோருக்கும் மனம் அங்கே ஒத்து போய் விட்டது. பக்கத்தில் வச்சோடனே எல்லாரும் சேர்ந்து சொன்னார்கள், நீங்க வச்சிருங்கன்னாங்க கல்லை தூக்கி. அல்லாஹ் பெருமானாரின் கரத்தாலே அந்த கற்களை வைக்கின்ற ஹஜருல் அஸ்வதை காபாவில் பதிக்கின்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். எல்லாரும் தூக்கி அந்த கற்களை தூக்கி கொண்டு வந்து வைத்தார்கள். உலகத்தில் நபி அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு கையாண்ட விதம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் மேற்கொண்ட அந்த விதம் இருக்கிறதே, அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நீதி போதனையின் புத்தகங்களில் இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹ் செய்யும் போது ரசூலுல்லாஹ் நபியாகவே இல்லை, ஒரு வாலிபராக அங்கே மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த நேரம். இப்படி சர்ச்சைகளுக்கு என்ன காரணம் என்று பார்த்தார்கள். ஏன் இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு குழுக்கள் ஏன் சண்டை போடுகிறார்கள், இவர்கள் ஏன் சண்டையிடுகிறார்கள், எல்லாரையும் ஆராய்ச்சி செய்தார்கள். இதற்கு முன்னால் நடந்துவிட்ட கொலைக்கு பழி தீர்க்கிறேன் என்ற பேரில் இந்த பழி தீர்க்கும் படமாகத்தான் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்தார்கள், என் குடும்பத்தில் ஒரு ஹாரிஸ் அப்படின்றவரை ஒருத்தனை நீங்கள் கொன்னுட்டீங்க, அவர் எங்கள் ரத்தம், அதற்கு வழமை போல நாங்கள் என்ன செய்யணும்னா அதுக்கு பழி வாங்கணும். நான் சொல்லுகிறேன், அவருடைய உயிருக்கு இனி யாரும் பழி வாங்கப்பட மாட்டார், அவர் மன்னிக்கப்பட்டார்கள்.
அதுபோல ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்ட அந்த மரணத்தை, செய்யப்பட்டுவிட்ட அந்த கொலைக்கு பகரம் தேடுவதில்லை என்று ஒவ்வொரு கூட்டத்தாரும் நீங்கள் முடிவெடுங்கள். இந்த பிரச்சனை ஓஞ்சிரும், சண்டை ஓஞ்சிரும். ரசூலுல்லாஹ் முதல்ல மன்னிச்சது என் குடும்பத்தில் நாங்கள் இனி செய்ய மாட்டோம், இந்த பிரச்சனைக்கு நாங்கள் அதற்கு நாங்கள் பழி இருக்கிற பணிக்குள்ளே வரமாட்டோம், ஈடுபட்ட அத்தனை பேரையும் மன்னிக்கின்றோம் ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செஞ்சாங்க. எல்லாம் சண்டை அப்படியே மொல்ல மொல்லமாக முடிஞ்சு அவங்கவுங்க அப்படியே விட்டாங்க. சட்டம் இனி செய்யட்டும், ஒரு சட்டம் வச்சுக்குவோம், அதை தீர்மானிக்கட்டும், அதை விசாரிக்கட்டும், முடிவில் யார் குற்றவாளி அவர் தண்டிக்கப்படட்டும். இந்த முடிவுக்கு நம்ம வந்துடுவோம். அவங்கவுங்க சட்டத்தை கையில் எடுக்க வேண்டாம். அவரவர்கள் நீதியை நிலைநாட்டுகிறோம் என்ற பேரிலே நீங்கள் இறங்கிவிட்டால் நாட்டிலே வாழ்வது கஷ்டமாக இருக்கிறது. மனித சமூகத்துக்கு மத்தியில் ரத்தம் ஓட்டப்படுவது அது உடனடியாக நிறுத்தப்படணும். இங்கே நிம்மதி தொடங்கினால் ஒட்டுமொத்த அரபு பகுதியில் நிம்மதி வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு அதுதான் நீண்ட தூர அந்த சிந்தனையாக இருந்தது. ஒட்டுமொத்த மக்கா தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு படிப்பினை. இன்றைக்கு இருக்கிற ஜோர்டான் இருந்து எடுத்துக்கோங்க, இங்கிட்ட யமனை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்குமான முன்னோடியாக அந்த மக்கா இருந்ததல்லவா. மக்கானாவே உம்முல் குரா, கிராமங்களுக்கெல்லாம் தாய் என்பது அர்த்தம். அங்கே எது நடந்தாலும் இங்கே பிரதிபலிக்கும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தபோது ஒட்டுமொத்த அந்த அரபு பகுதி, ஜசீரத்துல் அரப், அரபு தீபகற்பம் அமைதிக்கு கீழே வரத் தொடங்கியது. இதுதான் ரசூலுல்லாஹ் வாலிபத்தில் முன்னெடுத்த மிகப்பெரிய பணி. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபத்தில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்கின்ற வார்த்தைக்கு கீழே நாம் விளக்குவதென்றால் பல்வேறு நிகழ்வுகள் அதற்கு கீழே இடம்பெறுகின்றன. நபிகள் பெருமானாருடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டங்களையும் படிப்பினைக்குரியதாக அல்லாஹ் நமக்கு அமைத்திருக்கிறான். அல்லாஹ் அவற்றிலிருந்து படிப்பினை பெறுகின்ற நல்ல நசீபை தௌஃபீக்கை நமக்கு நல்வானாக.